சாதம் வடித்து சாப்பிட்றதுக்கு இந்த பாட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மேலே ஹோல் ஹோலாக இருக்கிறதுனால தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். நம்ம சாதத்தை அரிசிலாம் போட்டுட்டு ரொம்ப ஹையில் வச்சுட்டு இந்த மூடியை போட்டு மூடிட்டுனா அவ்வளோ வெளியில் பொங்கி அடுப்பு ஆஃப் ஆயிரும். கவனமாக நம்ம இருக்கணும். மூடி இல்லாமலேயே நம்ம ஓப்பன்லேயே கொதிக்க வச்சாலும் தண்ணி எதுவுமே வெளியில் வராது. நல்லா அகன்ற பாத்திரமாக இருக்கிறதுனால சாதம் நல்லா உதிரி உதிரியாக தான் நமக்கு கிடைக்கும். தண்ணியை ஈஸியாக நம்ம வடிச்சிடலாம். ஆனால் இதில் இந்த பாத்திரத்தை கழுவும் போது தான் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது இருக்கும். சாதம் வடிகிறப்போ தண்ணி எல்லாம் இறங்குற டைமில் கொஞ்சம் சாதம் எப்படியும் அந்த மூடியில் வந்து இருந்துடும். நம்ம மூடியை ஓப்பன் பண்ணும்போது மூடியில் இருக்கிற சாதத்தை ஒரு கரண்டியை வச்சு நம்ம தள்ளி விடும் போது சாதம் எல்லாம் கட்டாயி கட்டாயி அந்த ஹோல்குள்ளே மாட்டிக்கிடும். நம்ம அதை கவனமாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். தண்ணியில் நல்லா கொஞ்சம் ஊற போட்டுட்டு தேய்ச்சி கழுவும் போது மாட்டி இருக்கிற சாதம் எல்லாமே ஈஸியாக போயிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பாட்டு தான். நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், பின்பக்கமும் லைட்டாக கரை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ நம்ம தேய்ச்சி கழுவிட்டுனாலே புதுசு போலயே இருக்கும். ஆன்லைனில் ஆஃபர் டைமில் ஃப்ளிப்கார்ட்டில் இந்த பாட்டு நான் 1000 ரூபான்னு வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தண்ணி வடிக்கிறதுல நமக்கு கஷ்டமே இருக்கும். சாதமும் நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிரும், ஒரு தண்ணி கூட இல்லாமல்.